அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஆன்மா.
மனிதனுக்கு ஆன்மா தான் கடவுள், அதை விட ஒரு கடவுள் கிடையாது.
ம்.
ஆனால் இவன் ஆன்மாவையே உணர்றது இல்லையே.
ம்.
மகான்கள் என்ன பண்ணால் உலக விஷயத்தை விட்டுட்டு அவன் மனசை எடுத்துன்னு போய் ஆன்மாவோட இணைக்க ஆரம்பித்தான்.
ம். ம்.
அதனால் மனுஷனாக பிறந்தவன் மகானாக மாறினான்.
ம்.
ஆனால் இவன் மனுஷனாக பிறந்தவன் மிருகமாக மாறுறான் இவன் செயலால்.
ம். ம்.
அப்போது அந்த மிருகமாக மாறி இவன் உலகத்தில் மனுஷனாக பிறந்து இந்த செய்த செயல்கள் நன்மை தீமை அத்தனையும் இங்கே அழிக்கணும்.
ம்.
எங்கே எது உருவாச்சோ அங்கேயே அதை அழிக்கணும்.
ம்.
அதுக்கப்புறம்தான் நீ வந்த மாதிரி ஆகுவ.
ம். ம்.
அப்போ இங்கே அதை அழிச்சிட்டீன்னா ஆன்மா சுத்த பொருளாயிடும்.
சுத்த பொருளாயிடுது.
மனம் இல்லாததில் மனம் இல்லாததால் அது இறைவன்லேருந்து வந்தது, இறைவன்லேயே போய் கலந்துடும்.
ம். ம்.
இதுதான் ஞான பாதை, இதுதான் முக்தி மோட்சம்.
ம். மோட்சம்.
இறைவனோட எதிலேருந்து வந்ததோ அதில் கலக்கும்போது அதுக்கு பிறப்பு இறப்பு அறுத்துச்சு.
ம்.
இறப்பு பிறப்பு அறுத்ததால் அது முக்திக்கு போயிடுச்சு, மோட்சத்துக்கு போயிடுச்சு.
ம்.
ஆனால் இங்கே பிறப்பு இறப்பு தொடர்றதால முக்தி மோட்சத்துக்கு வேலையே இல்லை.
வேலையே
மனுஷனுடைய பிறப்பு இறப்பு தான் இங்கே நடக்கும்.
நடக்குது.
அதனால தான் இந்த பாதையெல்லாம் நமக்கு வகுத்து கொடுத்தாங்க, இதில் போங்கோ இறைவனை சேரலாம் அப்படின்னு.
ம்.
மனுஷன் ஆசை விட மாட்டேன் இவனை.
ம்.
விடாததால் இவன் ஆசையிலேயே அலையிறதால இங்கே பிறப்பு இறப்பு தொடர்ச்சியாக நடந்துருக்குது. நல்ல வாசனையான பொருளில் தேனீக்கள் உண்டாகும், கெட்ட பொருள்களில் கண்ட வண்டுகள் உருவாகும்.
ம். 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 ம்.
அப்போது எல்லாத்துலேயுமே எல்லாம் உருவாகும், பொருளுக்கு ஏற்ற மாதிரி உருவாகும்.
ம். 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 ம்.
உருவாகாத பொருளே கிடையாது.
ம்.
இப்போ எருக்கும்பூ, எருக்கும்பூ எந்த சாமிக்கு போடுவாங்க?
ம். அது பிள்ளையாருக்கு போடுறாங்க.
பிள்ளையாருக்கு. அப்போ அந்த பூவும் உதவுது இல்லை, மற்றவங்களுக்கு உதவாது.
ஆமா. ஆமா.
எருக்கும் பூவும் உதவுது. சரி, எருக்கும் பூ தான் உதவுதான்னா நாய் கடிச்சிச்சுன்னா எருக்கும் பால் தான் அடிப்பான்.
ஆமா.
எல்லா பொருளும் உலகத்தில் ஒவ்வொன்றுக்கும் உபயோகப்பட்டுக்கினே தான் இருக்கும். உபயோகப்படாத பொருள் உலகத்தில் உற்பத்தி ஆகிறதே இல்லை.
ம்.
அது நன்மைக்கு உபயோகப்படும், சில தீமைக்கு உபயோகப்படும்.
ம். தீமைக்கு உபயோகப்படும்.
மனுஷனும் அப்படித்தான்.
ம். ம்.
எல்லா மனுஷனும் நல்லவன் சொல்ல முடியாது.
ம்.
தீமை செய்யறதுக்குன்னே ஒரு குரூப்பு, நன்மை செய்ய ஒரு குரூப்பு.
ம். ம்.
ஆனால் நன்மை தீமைன்னு எப்படி பிரிக்கிற? தீமை நடந்ததுனால்தான் ஒரு நன்மை இருக்குதுன்னு தெரியுது.
ம்.
தீமை நடக்கலைன்னா நன்மையை பற்றி நீ பேச போகிறதே இல்லை.
ம்.
அதனால் இறைவனுடைய படைப்பில் உலகத்தை படைக்கும் போது நன்மையும் தீமையும் கலந்து தான் படைச்சிட்டான்.
ம்.
இரவும் பகலும் கலந்து தான் படைச்சிட்டான். இன்பமும் துன்பமும் கலந்து தான் படைச்சிட்டான்.
ம். ம்.
ஆணும் பெண்ணும் கலந்து தான் படைச்சிட்டான். இப்படி இந்த படைப்பினுடைய ரகசியம் தொடர்ந்து நடந்துனுக்குது. இது எப்போ முடிவடையும்னா இன்னொரு 1000 வருஷத்தில் முடிவடையும்.
ம். ம்.
சாமி பேசுனாரு.
ம்
அதாவது விந்துவை பற்றி பேசினார். இப்போ இந்த பாடம் வாங்கினவங்களுக்கு விந்து உற்பத்திக்கு அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு
அது உதாரணம் அந்த அம்மா தான்.
ம் ம் ரைட். சிறந்த உதாரணம், சிறந்த உதாரணம்.
இந்த பாடம் வாங்கினவங்க எனக்கு பொருள் இல்லை அப்படின்னு வருத்தப்பட வேண்டியது இல்லை. பாடத்தை யார் கரெக்டாக பண்ணுறாங்களோ கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து விந்து உற்பத்தி அதிகரிக்கும்.
கண்டிப்பாக அதிகப்படுத்தும்.
அதை பாடம் பண்ணவங்க உணர்ந்திருப்பாங்க. ஐயாவை வந்து ஐயா மாதிரி இன்னும் யார் வருவாங்களா வரப்போகிறாங்களா இல்லையான்றது தெரியாது. ஐயா கிட்ட பாடம் வாங்கினவங்க நான் ஐயா பிரம்மஸ்ரீ ஆகிட்டேன்றத வெளியே சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவர் இருந்தால்தான் ஐயாவையும் நம்ம உணர முடியும்.
கண்டிப்பாக.
ஏன்னா ஐயா சொல்லுவார், இரவு பகல் நன்மை தீமை இருந்தால் தான் உலகம். நம்ம கெட்டவன் உலகத்தில் இருந்தால் மட்டும்தான் ஐயாவை உணர முடியும். ஐயா பேரை சொல்லி தப்பு பண்ண வேணாம், நல்லது செஞ்சால் போதுமானது. அவங்க நோக்கம் நல்ல நோக்கம் தான். எல்லாரும் ஐயா வாங்கணுன்றதுக்காக தான் இங்கே வந்திருக்கிறோம். யாரெல்லாம் ஐயாவை வந்து விரும்புவார்கள்னா தன்னுடைய பாடத்தை யார் உண்மையாக கடைப்பிடிக்கிறாங்களோ அவங்கள தான் நான் ரொம்ப விரும்புவேன், அவர் தான் என் சீடர்னு சொல்லியிருக்கிறாரு. அவருக்கு சீடர் ஆகணும்னு முயற்சி பண்ணினே தான் இருக்கிற இங்கே வந்திருக்கிற எல்லா ஆத்மாக்களும் அவருக்கு சீடர் ஆகணும், அவர் பாதம் சரணடையணும் அப்படின்னு தான் எல்லாரும் வந்திருக்கிறோம். முயற்சி தான் பண்ணின்னு இருக்கிறோம். முடிவு வந்து இறைவனோட இதுன்னு ஐயா அடிக்கடி சொல்லுவார். முயற்சி செய்வோம். அவர் பாதம் எல்லாரும் சரணடையணும்னு ஐயா கிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். ஆத்மா சரணம்.
நன்றி நன்றி நன்றி.
அதே போல உற்று உற்று பார்த்தாலும் உன்மயக்கம் தீரவில்லை, உன்மயக்கம் தீர்ந்தாக்கால் பற்றற்ற நீரல்லே பாசியது வேறாகுமோ அப்படின்னு இப்போ சொல்லியிருந்தீங்க.
வேறாம்.
இதுக்கு விளக்கம் வந்து நிறைய பேர் வெளியே கொடுக்குறாங்க. ஆனால் அந்த விளக்கெல்லாம் உண்மையானது இல்லை. உற்று உற்று பாருன்னு நம்ம சொல்கிறோம், அது நம்ம பாடலாம். உற்று உற்று பார்க்கிறோம், மயக்கம் தீர்ந்தா தானே தீரலை. எப்போ சமயம் அது தீரும்?
மயக்கம்ன்றது கடைசி வரைக்கும் தீரவே தீராது சாமி. ஆனால் நம்ம போகக்கூடிய நோக்கமே அதுதான். எப்போ தீரும் அப்படின்னா, மனமானது முதல்ல எனக்கு 1000 விஷயம் பிடிக்கும். அந்த 1000 விஷயம் நான் பண்ணின்னு தான் இருந்தேன், எனக்கு எந்த தடையுமே இல்லை. நான் என்ன பண்ணணும், 1000த்தையும் ஒரே நாளில் நிறுத்த முடியாது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நான் நிறுத்திக்கினே வந்தோம்னா அதோட முடிவானது இந்த நிலை கொண்டு வந்து சேர்க்கும். உற்று உற்று பார்த்தாலும் உன்மயக்கம் தீரவில்லைன்றது என்னன்னா, எங்கே பார்க்கணும் தெரியாத பார்க்கறது. பார்க்க வேண்டிய இடம் தெரிஞ்சு நாம் பார்த்தால் அதுக்கான பலன் நிச்சயம். அப்போ தான் மனமானது ஒடுங்கும். விரியக்கூடிய மனசால் விவகாரம் ஜாஸ்தியாகும். ஒடுங்கக்கூடிய மனசால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தானாக ஒழிய ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த நாள் வரும்போது நம்ம கிட்ட இருக்கிற அந்த பாசி மாதிரி இருக்கிற எல்லா வினைகளும் ஒடுங்கி போய் நிற்கும். எப்போன்னா என் மனசு எனக்குள்ளே ஒடுங்குற வரைக்கும். மனம் மனத்தினில் ஒடுங்கின்னு ஐயா சொன்னது காரணமே, மனம் விரிவடைஞ்சா உனக்கு பாவம் வந்து சேரும். மனம் விரிவடையாமல் உனக்குள்ளே ஒடுங்கினால் பாவமே இல்லைப்பா, அதுதான் முக்தியான நிலை. அப்போ அங்கே பாசிக்கே வேலை இல்லை,
பாசி படராது.
வேலையே இல்லையே. ஏன்னா அது எப்பவுமே பரிசுத்தமாக இருக்குது. ஏன்னா அது வெளியே போகலை. வெளியே போகிற மூச்சு உங்களோட பாவத்தையும் எனக்குள்ளே சேர்க்குது, என்னோட பாவத்தை உங்களுக்குள்ளே வந்து சேர்க்குது. அது அந்த வேலை தான் பண்ணுது. ஆனால் நான் என்ன பண்ணுறேன், இங்கே பாடத்தின் மூலிமா எனக்குள்ளவே ஓட்டுறேன், வெளியே ஓடுறதை குறைச்சிட்டேன். அப்போது என் பாவம் எனக்குள்ளவே இருந்த அந்த சூடு அதிகமாக அதிகமாக இந்த சூடு மட்டும்தான் பாவத்தை அழிக்கக்கூடிய சக்தி அதுக்கு கிடைக்கும். மனசில் இருக்கிறது மனம் அடையாள பொருள் இல்லை. ஆனால் பெரியவங்கெல்லாம் சொல்லிட்டாங்க, மனம் தாண்டா பாவம் பண்ணுது, நீ அதை தாண்டா சுத்தம் பண்ணணுன்னு. உடம்பு சுத்தம் பண்ணோன்னா தண்ணி போதும், மனசு சுத்தம் பண்ணால் எங்கே போகும்? அப்போது நீரால் கழுவ முடியாத பாவம் மனசில் இருக்குது, ஆனால் சூட்டால் அதை கழுவ முடியும். புரியுங்களா? அந்த சூட்டை தான் எங்கள் ஐயா கொடுக்குறாரு. நீ பாடம் பண்ணியா மனம் சுத்தமாகும், பாடம் பண்ணு மனம் அடங்கும். ஏன் சொன்னாருன்னா, இந்த பாடத்தினால் வரக்கூடிய சூடு மட்டும்தான் எப்படி ஒன்றா இருக்கக்கூடிய ஒரு பொருளை தனக்கேற்ற வகையில் மாற்றக்கூடிய சக்தி அது கிடைக்கும்.
ஒரு நிலை
அப்போது பாசி இல்லை, அழுக்கு இல்லை, நான் சுத்தமாக இருக்கிறேன் எப்போ சொல்லுவாங்கன்னா, இதை உணர்ந்து பாடம் பண்ணக்கூடிய எல்லாருக்கும் அதுக்கான தகுதி தானாக வந்துடும். யாரும் அதுக்கான கவலையே வேண்டாம்.
இன்னொரு கேள்வி சாமி. நாக்கால் மலை கட்டி நாற்சதுர வீடு கட்டி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க, மூக்காலை காணாமல் முழுதும் தவிக்கிறேன்.
நாற்சதுர வீடு கட்டி
அப்போ பாடம் பண்ணும்போது நம்ம மூச்சானது காணாமல் போயிடுது, அதை தான் சொல்ல வராங்க.
மூக்கால் எதுக்காக சொன்னாங்கன்னா, அந்த மூலக்கணல் இங்கே போகிற காற்று எங்கே போகும்னா நுரையீரல் ரொம்பவும், நுரையீரல் ரொம்ப வெளியே போவோம், திரும்ப நுரையீரல் ரொம்ப வெளியே போவோம். ஆனால் பாடம் பண்ணக்கூடிய நீங்கள் காற்று நுரையீரல் ரொப்புற வேலையை பண்ணுறோம் இல்லையே. அந்த காற்றை என்னோட மூலாதாரம் வரைக்கும் நான் கொண்டு போகிறேன். அப்போ அதனால் வரக்கூடிய அந்த நெருப்புக்கு பேர் தான் மூலக்கணல். அதுதான் அவங்க சொல்கிறாரு மூக்கால். அந்த காலுன்னா மூணுனா நெருப்பு, காலுன்னா காற்று. அந்த காற்றுல இந்த நெருப்பு பரவணும். அது இங்கே ஓடிட்டு இருக்கிற மூச்சால் அது நடக்காது. அதை கொண்டு போய் மூலாதாரத்தில் சேர்த்தால் அந்த காற்றுல நெருப்பு பரவும், அந்த நெருப்பானது மேல்நிலைக்கு போகும்.
அதான் சாமி, எதை அவர் காணாம தவிக்கிறேன்னு கேட்கிறாரு, அதுதான் கேட்கிறாரு.
எதை
காணாம தவிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன்.
எதை அவர் இவ்வளோ நேரம் தேடினார்? இப்போ எதை தேடி வந்துக்கிறோம் இங்கே? யாரை தேடி சாமி வந்துக்கிறோம்? யாராவது காணோம் நான் வந்துக்கிறோம். சாமி என்ன யாருன்னு காட்டி கொடு சாமி. அது தெரியாமல் தவிக்கிறேன்பா. ஏன்னா அதை நான் பண்ணாமல் விட்டேன். அதனால அதை தெரியாமல் என்ன யாரு என்ன நான் யாருன்னு தெரியாமல் தவிக்கிறேன். இப்போ வந்ததெல்லாம் அதுக்காக தான் வந்துக்கிறாங்க. சாமி நான் யாரும் எனக்கு சொல்லு சாமி அப்படின்னு தான். ஒரு ஃபஸ்ட்டு ஒரு கதை சொன்னேன் இல்லையா, ஒரு பைத்தியக்கார கதை. அதுதான் நீ யாருன்னு சொன்னால் என்னால் சொல்ல தெரியல. என் பேரை சொல்கிறேன், என் ஊரை சொல்கிறேன், நான் சேர்த்து வச்சுக்கிற சொல்கிறது தானே. ஒரு நாளும் நான் யாருன்னு சொல்ல தெரியல. ஏன்னா நான் யாருன்னு எனக்கு தெரியல. அதை தான் அது தெரியாமல் நான் தவிக்கிறேன்ப்பா. காரணம் என்னென்னா அங்கே மூளை சூடு இல்லைப்பா. அதுதான் சொல்ல வரேன்.
ஆத்மானந்த சாமி.
ஆத்மான சாமி.
பௌர்ணமியா முழு நிலவாம் நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. பௌர்ணமியா முழு நிலவாம் நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. அலையலையாய் எழும்புது பார் நீல கடலிலே, அலையலையாய் எழும்புது பார் நீல கடலிலே. தலை தலையாய் தெரியுது பார் கோயில் வாசலிலே, தலை தலையாய் தெரியுது பார் கோயில் வாசலிலே. திருவள்ளூரின் போலிவாக்கம் திருவிழாவை காணுது, திரும்புகின்ற பக்கமெல்லாம் தெய்வ மனம் வீசுது. திருவள்ளூரின் போலிவாக்கம் திருவிழாவை காணுது, திரும்புகின்ற பக்கமெல்லாம் தெய்வ மனம் வீசுது. பௌர்ணமியா முழு நிலவா நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. வயிற்றுக்குத்தான் உணவளிக்க வடிச்சு வடிச்சு மாளல, செவிக்கு கூட உணவிருக்கு சாமியோடு அருளுற. வயிற்றுக்குத்தான் உணவளிக்க வடிச்சு வடிச்சு மாளல, செவிக்கு கூட உணவிருக்கு சாமியோட அருளுற. சந்திரனோட சாட்சியாக கண் கொள்ளாத காட்சிங்க, சந்திரனோட சாட்சியாக கண் கொள்ளாத காட்சிங்க. சண்முகநாதன் கோயில் புகழ் சீம வரைக்கும் போச்சுங்க.